வணக்கம், நான் கரூர்லேருந்து ஜோதிடர் ஏஎஸ் சிவகுமார். நம்ம இப்போ லக்ன பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த லக்ன பலன்களில் இப்போ வந்து ரிஷப லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு லக்னத்துக்கும் 12 பாவங்களை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு பாவத்துலேருந்து 12 பாவம் பார்ப்போம். அதனால் வந்து எல்லாத்தையும் கவனமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு லக்னம் அப்படின்னு சொன்னால் அந்த லக்னத்தை அங்கே தோற்றம் மட்டும் சொல்லக்கூடாது. அந்த லக்னத்துக்கு 12 பாவத்துக்கு உண்டான பலன்களும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்போ ரிஷப லக்னத்துக்கு லக்ன பாவக பலன்கள். ஜாதகர் கவர்ச்சியான கண்களை உடையவர், நிமிர்ந்த நடை, அகன்ற மார்பு, எதிர்பாலினரது நட்பு அதிகம். அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அந்த மாதிரி. புதியவர்களிடத்தில் மிக எளிதாக பழகி விடுவார். அவர் வந்து கஷ்டமே பட மாட்டார். ஈஸியாக அடுத்தவங்களோட மிங்கில் ஆகிடுவார். எல்லோரிடத்திலும் நட்பு பாராட்டுவார். அதாவது யார்கிட்டையும் பகைமை வளர்த்துக்க மாட்டார் அப்படின்றது அர்த்தம். இவருடைய பேச்சில் உறுதித்தன்மை இருக்கும். ஏன்? காலபுருஷ தத்துவப்படி ஸ்திர ராசி, அதனால் பேச்சு வந்து உறுதியாக இருக்கும். சமயோஜிதமாக பேசுகிறதுல வல்லவராக இருப்பார். எப்படின்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த டைமுக்கு டைமிங்கில் பேச ஆரம்பிச்சிடுவார். கொஞ்சம் அவசர குணம். இவரை அடக்குவது கடினம், அடங்குவதும் கடினம். பயம் இல்லாதவர், எதை பார்த்தும் பயப்பில்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். காம எண்ணம் கொண்டவர், காம எண்ணம் உடையவர். உறவினர்களே எதிரியாவார்கள். கஷ்டங்களை அதிகமாக பொறுத்து கொள்வார். கஷ்டத்தை அதிகம் பட்டவர். வம்புக்கு போக மாட்டார், வந்த வம்பையும் விட மாட்டார். எதிர்த்தவர் பலம் ஒடுங்கும் வரை விரட்டி அடிப்பார். தன்னை எதிர்த்தவங்க அவங்களோட பலம் ஒடுங்கும் வரை விரட்டி அடிப்பாங்க. எதிரியை அவமானத்துக்கு உள்ளாக்குபவர். தலையில் நீர்க்கோவை பிரச்சனை வரும். தலையில் அடிக்கடி அவங்களுக்கு நீர் கோத்துக்கும். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு இரண்டாம் பாவக பலன். ஜாதகர் அழகானவர், ஆடம்பரத்தை விரும்புபவர், ஆடம்பரமாக வசதியாக வாழணும்னு எண்ணமுடையவர். கவர்ச்சியான உடைகளை மடிப்பு களையாமல் அணிவார். உடைகளை வந்து மடிப்பு களையாமல் அணியணும், போட்டுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். உடை சிறிது அழுக்கானாலும் வேறு உடை மாற்றி விடுவார். ஜாதகர் சுகவாசி, ஜாலியான பேர்வழி. ஒருவரை பார்த்ததும் முதலில் சிரித்து விடுவார், பிறகுதான் பேசுவார். குதர்க்கமான யுக்தியான பேச்சு இருக்கும். அந்த பேச்சில் வந்து ஒரு குதர்க்கத்தன்மை இருக்கும். பிறரை ஏளனம் செய்வதில் வல்லவர். அடுத்தவங்க வந்து ஏளனம் செஞ்சிருவாங்க ஈஸியாக. பிறர் அஞ்சும்படியான அறிவுத்திறமை, புலமை இவர் பேச்சில் இருக்கும்.
சாமர்த்தியம், சாதுரியம், நகைச்சுவை நிறைந்து பேசுறது. சாமர்த்தியம், சாதுரியம், நகைச்சுவை இது சார்ந்து பேசுறது. பிறருக்காக எப்படி வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி பேசி ஜெயிப்பதில் வல்லவர். இவரை சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கூட்டம். இவருக்கென்று ஒரு கொள்கை இருக்காது. கொள்கை கோட்பாடு அப்படின்னு ஒன்று வச்சுக்க மாட்டார். எதில் ஈடுபட்டாலும் அந்த விஷயத்தில் ஆழ்ந்து போய்விடுவார். ஏதாச்சும் ஒரு தவறான பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மதுபான பிரியராக இருப்பார். சில பேர் மதுபான வெறியர்களாகவும் இருப்பாங்க. ஒரு நாளாவது டிவி பேப்பரில் மீடியாவில் வருவாங்க. கலை ரசிகர், டிவி சினிமா விரும்பி பார்ப்பார். ஜாதகருக்கு கார் வாங்கும் ஆசை இருக்கும். தன்னை சிறப்பாக அலங்கரித்துக் கொள்வதில் விருப்பம் இருக்கும். அறுசுவை உணவுகளில் பிரியராக இருப்பார். அவசரமாக சாப்பிடுவார். கண்டபடி சாப்பிடாமல் அளவாக சாப்பிடும் பழக்கம் உண்டு. கண்டபடி எல்லாத்தையும் சாப்பிட மாட்டார், அளவாக சாப்பிடுவார். டீ, காஃபி, மது இதில் ஏதாவது ஒன்றில் பிரியம் அதிகமாக இருக்கும். சகோதரனுக்கு முதலில் திருமணம், இவருக்கு காலதாமதம் திருமணம். சகோதரனுக்கு முதல்ல திருமணம் நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திருமணத்தில் சில பிரச்சனைகள் உண்டு. இவருடைய மனைவி அடக்கமானவர். திருமணமான பிறகு தனி குடித்தனம் போவார். திருமணமாகி ஒன்றா இருக்க மாட்டாங்க, தனி குடித்தனம் போயிடுவாங்க. குடும்ப வாழ்வில் தோல்வி இல்லை. பிற்காலத்தில் வாய் குளறும். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் பாவக பலனுக்கு பார்க்குறோம். சரிங்களா? சகோதர சகோதரி இருப்பார்கள், ஆனால் அவர்களுடன் ஒற்றுமை குறைவு. சின்ன வயசிலே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள். எதையும் தாங்கும் இதயம் உடையவர். ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர். பொது நலம் சேவையில் ஈடுபாடு கொண்டவர். சாதி மதம் இதெல்லாம் பார்க்காம ஹெல்பிங் சென்ஸ் அவருக்கு வந்துடும். மிரட்டினால் அஞ்ச மாட்டார், எதுக்கும் பயப்பட மாட்டார். தகவல் தொடர்பில் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்றத எதிர்பார்ப்பார். கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி, ப்ராம்ப்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பார். பரிசு பெறும் யோகத்தை உடையவர். மாமனாரின் உதவி கிடைக்கும். வேறு மொழி தெரியும், எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வேறு மொழியும் கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு, யோகா, மெடிடேஷன் திறமை இதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கும். தேவைக்கேற்ற பணம் கையில் இருந்து கொண்டிருக்கும். அவங்களுக்கு அன்றாட தேவை என்னமோ அந்த பணம் கையில் இருக்கும். சுய முயற்சியால் பணம் வயது வளர வளர முன்னேற்றம் ஏற்படும். சின்ன வயசில் வறுமை, மத்திய வயசில் ஓரளவு வசதி, பின் வயதில் நல்ல பொருளாதாரம். லாட்டரி ரேஸில் ஈடுபட்டு சிறிது லாபம் அடைந்து பிறகு நஷ்டமடைவார். ரிஷப லக்கணம் நான்காம் பாவக பலன்கள்.
தாயார் மீது அதிக அன்பு வைத்திருப்பார்கள். தாயார் நீண்ட ஆயுளுடன் இருப்பார். ஆனால் தாய்க்கு அடிக்கடி உடல்நல பாதிப்பு, மனநிலை பாதிப்பு ஏற்படும். தாய்க்கு கால் எலும்பு முறிவு இருக்கும். அதாவது எங்கேயாவது தாய்க்கு எலும்பு முறிவு ஆயிரும். ஜாதகருடைய கலத்திரம் இவரை விட அதிகம் படைத்தவராக இருப்பார். கல்வி மூலம் வளர்ச்சியில் தடை ஏற்படும். அந்த கல்வியே அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கறது தடை தான் ஏற்படும். வாகனம் அல்லது வீடு ஏதாவது ஒன்று தான் முதலில் அமையும், அப்புறம் தான் அடுத்து. பெரும்பாலும் கிழக்கு பார்த்த வீடு அமையும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும். இவர்களுக்கு விவசாயம் ஓரளவு பலன் தரும். வாங்கக்கூடிய முதல் சொத்து விரயமாகும். மனநல பாதித்தவர்கள் உள்ள குடும்பம். ரிஷப லக்னத்திற்கு அடுத்ததாக ஐந்தாம் பாவக பலன்கள். குழந்தை பாக்கியம் உடையவராக இருப்பார். அதே போல் குழந்தைகளுக்கு கடனும் ஏற்படும். முதல் குழந்தை உத்தியோகம் பார்க்கும். குழந்தைகள் கொடுக்கும் பணத்தை இவர் மறைத்து விடுவார். தாத்தாவுக்கு கடன் உத்தியோகம் இருக்கும். பூர்வீகம் இருக்கும், ஆனால் பயன் இருக்காது. அதில் வம்பு வழக்குகள் இருக்கும். குலதெய்வம் இருக்கும். சிலர் பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க, சிலர் பச்சையம்மாள் அப்படிங்கிற பெயர் உள்ள தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க, அல்லது பச்சை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு விஷயத்தில் வந்துடும். காதலிப்பார்கள், இரண்டு காதல் வரும். தாய்மாமன் அனுகூலம் இருக்காது. தாய்மாமனுடைய ஒரு அனுசரண ஆதரவு இருக்காது. திட்டங்கள் தீட்டுவதில் வல்லவராக இருப்பார், ஆனால் நிறைவேறாது. பேராசை உடையவராக இருப்பார். உயர் கல்வி படிப்பார், அதிலும் அவருக்கு தடை உண்டு. இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் பாவ பலன்கள் பார்க்கலாம். ஜாதகருக்கு சர்க்கரை வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண் சார்ந்த பிரச்சனை அவருக்கு ஏற்படும். மனைவி பெயரில் கடன் இருக்கும். மனைவி உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபராக இருப்பார். அதாவது கலத்தரம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர். மனைவிக்கு நோய், வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். மனைவியுடன் எப்பொழுதும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். மனைவிக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீர் வகை உணவு, நீர் ஆகாரம் விரும்பி சாப்பிடுவார். கனிகள் சாப்பிட ஆசை இருக்கும், ஆனால் சாப்பிட்டால் பிரச்சனை ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு பிரச்சனை வரும், பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு வேலைக்கு பெண்களை வைக்கிறதா இருந்தால் கூட அந்த பெண் வைக்கிறதுல பிரச்சனை அவங்களுக்கு. இளைப்பு, இருமல் நோய் பாதிச்சிடும். உத்தியோகம் எனில் அதில் நீண்ட நாள் இருப்பார். உத்தியோகம், அதாவது உங்கள் அரசு உத்தியோகம் அந்த மாதிரிலாம் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் நீண்ட நாள் இருப்பாங்க. ரிஷப லக்கணத்திற்கு ஏழாம் பாவக பலன்கள்.
கலத்தரத்தால் ஆதாயம் ஏற்படும். கலத்தரம் படித்தவராக இருப்பார். ஆணாக இருந்தால் வேலைக்கு போகும் மனைவி அமைவார். மனைவி வேலைக்கு சென்ற பின் தான் ஜாதகர் வேலைக்கு போவார். சில குடும்பத்தை பார்த்தீங்கன்னா மனைவி முதல்ல வேலைக்கு போவாங்க, அதுக்கப்புறம் ஜாதகர் வேலைக்கு போவார். மனைவியால் விரயம் ஏற்படும். சிலருக்கு மனைவியே விரயமாவாங்க, நல்லா கவனிச்சுக்கணும். மனைவியால் விரயம் ஏற்படும், சிலருக்கு மனைவியே விரயமாவார். ஏன்னு சொல்லும்போது தெரிஞ்சுக்கணும். ரிஷப லக்னங்கிறது 7 கூடவன் செவ்வாய். அந்த செவ்வாய் 12ஆம் அதிபதியாக வர்றார் இல்லையா? அதனால் வந்து மனைவியால் விரயம், ஒன்றும் மனைவியால் விரயம் ஏற்படணும் அல்லது மனைவியை விரயமாவார். மனைவி முன்கோபம் உடையவராக இருப்பார். திருமண வாழ்வில் பிரச்சனை இருக்கும். மனைவி வழியில் சொத்து பிரச்சனை உண்டு. வாடிக்கையாளர் ஓரளவுக்கு வருவார்கள். அடுத்து ரிஷப லக்கணத்திற்கு 8ஆம் பாவக பலன்கள். ஜாதகருக்கு உயில் சொத்து லாபம், LIC, insurance இது போன்ற பலன்களால் லாபம். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்து விடுவார். சுரங்கம், குவாரி, பெட்ரோல் பங்க், செங்கல், மணல் போன்ற தொழில் லாபம் தரும். ஆனால் அவற்றில் அதிர்ஷ்ட ரத்தின புதையல் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா அதில் ஒரு ஏமாற்றம் தான் அவங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? குழந்தைகளை வெளியூர் வெளிமாநிலங்களில் படிக்க வைக்கும் யோகம் உண்டு. குழந்தைக்கு உயில் சொத்து இருக்கும். ஆயுள் கண்டம் ஏற்பட்டு தப்பித்து விடுவார். மனைவி குடும்பத்தில் ஒரு அவமானம் நிகழ்ச்சி நடக்கும். மூத்த சகோதர திருமண வாழ்வில் பிரச்சனைகள் வரும். அமானுஷ்ய அறிவு ஜாதகருக்கு உண்டு. சரிங்களா? அடுத்து ரிஷப லக்னத்திற்கு 9ஆம் பாவ பலன்கள். இவர் பிறந்த பிறகு இவர் தந்தைக்கு யோகம். தந்தை தொழில் செய்வார். தந்தை புகழ் பெற்றவராக இருப்பார். தந்தைக்கு பதவி உண்டு, சொத்துக்கள் இருக்கும். தந்தைக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும் அல்லது கடினமாக உழைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர். தந்தை வழியில் குறைந்த ஆயுளில் இறந்து போனவர்கள் இருப்பார்கள். ஜாதகர் தந்தை வயதில் தடை இருக்காது. தந்தை மகன் உறவில் பிரச்சனை ஏற்பட்டுரும். வெளிநாடு தீர்த்த யாத்திரை செய்ய பயணப்படுவார். கர்மம் செய்ய ஆண் வாரிசு இருக்கும். அரசியல் அரசாங்க ஈடுபாடு இருக்கும். ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் பாவ பலன்கள். இவர்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் நடந்துவிடும். தந்தையின் தொழிலை இவர் செய்வார். குலத்தொழில் செய்வார். முதலில் வேலை செய்வார், பின்பு தொழில் அமையும். உண்மையான வேலையாட்கள் அமைவார்கள். தொழிற் சார்ந்த பிரயாணங்கள் அதிகமாக பண்ணுவார். சொந்த தொழில் செய்யும்போது அதில் ஒரு இழப்பு அவருக்கு ஏற்படும். தொழிலால் கடன் ஏற்படும், வழக்கு ஏற்படும், வம்பு ஏற்படும், பிரச்சனைகள் உண்டு. 2 தொழில் செய்யும் யோகம். கீழ்நிலையில் இருந்தால் கூட மேல்நிலையில் வந்து விடுவார், நல்ல நிலைக்கு வந்துடுவார்.
ஜவுளி, ஸ்டேஷனரி ஸ்டோர், வாகனத்துறை, சுரங்கம், LIC, உணவுத்துறை, பேங்க்கு, ஜோதிடம், electricals, railway, real estate, xerox இது போன்ற ஏதோ ஒன்று அவரை அடிஷ்னல் தொழிலாகவோ முதல் தொழிலாகவோ எடுத்து செய்வார். அரசியல் ஏமாற்றம் தரும். மாமியாரின் ஆதரவு ஜாதகருக்கு கிடைக்கும். ரிஷப லக்கணத்திற்கு 11ஆம் பாவக பலன். உறவினர்களை விட நண்பர்களை அதிகம் நேசிப்பார். உறவினர்களை விட நண்பர்களை உதவி செய்வார்கள். இவருடைய ஆசைகள் 28 வயதுக்கு பின்பு தான் நிறைவேறும். பெரிய லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கு மன வாழ்வில் பிரச்சனையும் பாதிப்பும் இருக்கும். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு 12ஆம் பாவக பலன்கள் பார்த்துடலாம். வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்வார். ஜாதகர் என்ன பண்ணுவார்? வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டே இருப்பார். எப்போதும் ஒரு சேமிப்பு பணம் அவர் கையில் இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி கனவினால் பயம் கொள்வார். அடிக்கடி கனவால் பயம் கொள்வார். சரிங்களா? கால் முறிவு ஏற்பட்டுவிடும். தூக்க பிரச்சனை உண்டு. சரிங்களா? தூக்கம் சார்ந்த பிரச்சனை உண்டு. நிம்மதியற்ற தாம்பத்தியம். சகோதரத்துக்கு விட்டு கொடுத்துருவார். எதாக இருந்தாலும் சகோதரம் வச்சுக்கணும் அப்படின்னு. மருத்துவத்தில் ஒரு புதிய விஷயங்களை கண்டுபிடித்து விடுவார். பூமி சார்ந்த ஒரு இழப்பு அவருக்கு ஏற்படும். கூட்டாளிகளால் விரயம் உண்டு. சரி, இவங்களுக்கு எது மாதிரி பேர்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பாவத்தை முடிச்சாச்சு. கார்த்திக் என்ற பெயரும், விஜயகுமார், கலை சார்ந்த பெயர்கள், நிலவு சார்ந்த பெயர்கள், திருமணம் சார்ந்த பெயர்கள், பூக்கள் சார்ந்த பெயர்கள், இது மாதிரி பெயர்கள் வச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு வெற்றி தரும். உங்கள் வாழ்க்கையில் அந்த ஜாதகர் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இவங்களுக்கு நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்மை, நீலம், பச்சை இது போன்ற நிறம் நன்மை தரும். அதிர்ஷ்டம் தரும் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 6, 8. நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், சனி இந்த 3 நாளும். அதே போல் நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி, புரட்டாசி, தை. இதில் நன்மை தரும் லக்கண ராசிகள், அதாவது இவங்களோட சுபத்தன்மையோடு வரக்கூடிய நண்பர்கள் அல்லது தெரிஞ்சவங்க, வாடிக்கையாளர்லாம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த லக்ன ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி கன்னி லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். இவர்களால் இவர்களுடைய வாழ்க்கையில் நன்மை நடக்கும். சரிங்களா? இதுவரை பார்த்தது நீங்கள் ரிஷப லக்னத்தை முழுமையாக பார்த்துட்டீங்க.
கவனமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அதனால் எந்த கிரகமும் இல்லாமல் வெறும் லக்னத்தை வச்சே நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லணும். 12 பாவத்துக்கும் பலன் சொல்லணும். லக்னத்தை வச்சு லக்ன பலன் மட்டும் சொல்லக்கூடாது. லக்ன பலன் சொல்கிறது வந்து ஒரு விஷயம் கிடையாது. லக்னத்தை வச்சு 12 பாவங்களுக்கும் பலன் சொல்ல தெரிஞ்சிடணும். சரிங்களா? கவனமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.